ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊரில் வந்து பிளாஸ்டிக் சாமான் வந்து போட்டிருந்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாமே இருந்ததுங்க. அதுலேருந்து நம்ம சும்மா விடுவோமா? அதுலேருந்து சில பொருட்கள் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இது முக்கியமான ஒன்று, எல்லாருமே யூஸ் பண்ணுறது தாங்க. இது வந்து நம்ம போட்டுட்டு உட்கார மணக்கட்டை தான். இது வந்து உக்காந்து நம்ம என்ன வேலை செய்யலாம். இது நிறைய வீட்டில் இருக்கும், அஸ்மா விழ இருந்தால். சரி, நெக்ஸ்ட்டு வந்து மேட்டு. இந்த மேட் வந்து சூப்பராக இருந்ததுங்க, நல்லா பெருசாகவும் இருந்தது, கிளாத்தும் வந்து குவாலிட்டியாக இருந்தது. அதனால இந்த மேட் நான் எடுத்து எடுத்துக்கிட்டேன். ஒன்று வந்து கோல்டன் கலர், இன்னொன்று வந்து சில்வர் கலருங்க. ரெண்டு கலருமே சூப்பராக இருந்தது. இந்த மேட் வந்து என் ஹஸ்பண்ட் செலெக்ஷன் தான், நல்லா குவாலிட்டியாக இருந்ததுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற பொருள் வந்து இதுவும் ஒரு சேர் மாதிரி தாங்க. இப்போது வருது இல்லைங்களா ஸ்டூல்ஸு, கொஞ்சம் பெரிய சைஸில். அது வந்து இது வந்து கொஞ்சம் டிசைனாக இருக்குது. இந்த மாதிரி சேர் உங்கள் வீட்டில் இருக்கா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இது வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க. அதனால் எனக்கு பிடிச்சிருந்தது. பசங்களுக்கு உட்கார வச்சு குளிப்பாட்டுறதுக்கெலாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் இந்த பக்கெட் நான் ஒன்று வாங்கியிருக்கேன், துணியெல்லாம் அலசுறதுக்கு குளிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா இந்த ஜெக்ஸ் வந்து மூணு கலர் இருக்குது. ப்ளூ கலர் ஒன்று, ரெட் கலர் ஒன்று, கோல்டன் கலர் ஒன்று. இந்த குவாலிட்டியும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது வந்து பெஸ்ட்டு தான் வாங்குறது. ரொம்ப திக்காகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது, ரொம்ப நாள் உழைக்கும். இந்த மாதிரி ஜெக்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ப்ரைஸில் வாங்கினோன்னா சீக்கிரமாகவே உடஞ்சி போயிடும். அது இது பார்த்தா இந்த பிளாஸ்டிக் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. ஸோ மூணு கலர் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கெட் வந்து மாவு வைக்கிறதுக்காக ஃப்ரிட்ஜில் வாங்கின பக்கெட் தாங்க இது. இந்த மாதிரி நான் ரெண்டு பக்கெட் வாங்கியிருக்கேன். இது வந்து மாவு போட்டு வைக்கிறதுக்கு, இன்னொரு பக்கெட் வந்து நான் வேறு எதுனா வந்து அதாவது மிளகாத்தூள் அந்த மாதிரி அரைச்சிட்டு அரைச்சிட்டு வர்றதுக்காக இன்னொரு பக்கெட் வாங்கியிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து இந்த கூடை பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து மூணு சைஸில் இருக்குங்க. ஒரு ஒன்று வந்து பெரிய சைஸு, இதுதான் பெரிய சைஸ் கூடை. அதுக்கப்புறம் இது நடு சைஸு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன கூடை. இது வந்து நான் வெங்காயம் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ்லாம் அலசறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன கூடையில் வந்து பூண்டு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் வாங்கியிருக்கேன். இது வந்து கன் கண்டெய்னர்ஸ், இது சின்ன சின்ன கண்டெய்னர்ஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய கண்டெய்னர்ஸ் நாலு வாங்கியிருக்கேன். சின்ன கண்டெய்னர்ஸ் வந்து எட்டு கண்டெய்னர்ஸ் வாங்கியிருக்கேன். இதுவும் குவாலிட்டியாக இருக்குங்க, சூப்பராக இருந்தது. அந்த கடையில் எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருந்ததுங்க. தாராளமாக வாங்கலாம், அந்த மாதிரி ப்ரைஸ்க்கு தான் கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, இன்னொரு பக்கெட்டும் நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதாங்க அது. இதில் வந்து கீழே வந்து கோல்டன் கலர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பக்கெட்டு.
நான் சொன்னேன் இல்லைங்களா, நாலு கண்டெய்னர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று ரெண்டு மூணு வந்துடுச்சு. இது வந்து நாலாவது கண்டெய்னர். இதுக்குள்ளே வந்து சின்ன பாக்ஸும் நாங்கள் போட்டு வச்சுருக்கோம். சின்ன சின்ன கண்டெய்னர்ஸும் அதுலேயும் போட்டு வச்சுட்றேன். அஸ்மா வந்து நான் தான் எல்லா பொருளும் காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்காங்க. ஸோ இந்த பக்கெட் ஒன்று, அதுக்கப்புறம் இந்த கூடை ஒன்று நான் எடுத்தேங்க. இந்த கூடை வந்து ரொம்ப நாளாக வாங்கணும்னு சொல்லிட்டு, இதெல்லாம் டர்ட்டி கிளாத்ஸ்லாம் போட்டு வைக்கிற கூடை தாங்க இது. இதில் வந்து ரயான் வந்து கரெக்டாக இருக்கார். ஸோ அவர் உக்காந்து உக்காந்து விளையாடிட்டு இருந்தார் ஜாலியாக. ஸோ அவர் வந்து அப்படியே தள்ளிகிட்டே போயிட்டு பேக் பண்ணி வச்சாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட் ஐட்டம் என்னென்னு பார்க்கலாம். இதுதாங்க லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு ஹேங்கர் மாதிரி தான். ஃபோனு, அதுக்கப்புறம் சீப்பு, என்ன வைக்கலாம் வைக்கணுமோ நீங்கள் வச்சுக்கலாம் இதில். அந்த மாதிரி ஒரு ஹேங்கர் தான். நாலு ரேக் இருக்குது பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு. இதை வந்து டூ டைப்பாக வந்து ஹேங் பண்ணிக்கலாங்க. ஓகே வியூவர்ஸ், இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.